ரொம்பவே சிம்பிளாக உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய திணை வச்சு நம்ம வந்து கிச்சடி பண்ண போகிறோம். அதாவது மில்லட்டில் ஒரு வகையை சேர்ந்த திணை வச்சு நம்ம பண்ண போகிறோம். உடம்புக்கு அவ்வளோத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நார்மல் டிஃபன் சாப்பிட்றத விட இது வந்து நம்ம நீட்டாக எடுத்துக்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு திணை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 தண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இவ்வளோ சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் பேபி கார்ன், ஒரு 4லேருந்து 5 பீன்ஸு, ஒரு சின்ன சைஸ் கேரட் இவ்வளோ போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை மூடி போட்டு குக் பண்ணோம் அப்படின்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமா திரும்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே 1.5 கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கேன். 1.5 கப் அளவுக்கு தண்ணி, மொத்தமாக 3 கப்பு தண்ணி நம்ம வந்து சேர்க்கணும் 1 கப்பு தினைக்கு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஊற வச்ச தினையை இதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கிட்டத்தட்ட இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வைங்க. ரொம்பவே உதிரி உதிரியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.